கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கால்கள் நின்றது நின்றது தான், கண்கள் சென்றது சென்றது தான்.
நீண்ட நேரம் அசைவின்றி அமர்ந்திருக்கும் பொழுது காலில் உணர்வு இழப்பு ஏற்படுவது ஏன்? நாம் பல மணி நேரம் ஒரே இடத்தில் காலை நகர்த்தாமல் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு கட்டத்தில் நம் கால்கள் அல்லது தொடையில் ஊசி போடுவது போல சற்று துடிக்கும்படி அல்லது உணர்வற்ற நிலை போல் தோன்றுகின்றது. இது பொதுவாக numbness அல்லது விருத்துப்போதல் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே கால்கள் தூக்கமாகிவிட்டது என்று நம் வழக்கு சொற்றொடருக்கான விஞ்ஞான விளக்கமாகவும் இருக்கின்றது. இந்த உணர்வற்ற நிலை நம் நரம்புகளுடன் தொடர்புடையது. நம் உடல் முழுவதும் நரம்புகள் விரிந்து இருக்கின்றன. அவை நம் மூளை மற்றும் முதுகெலும்பின் கட்டுப்பாட்டில் நம் உடலில் உணர்வுகளை அனுப்பும் தேவைப்பட்ட தகவல்களை பரிமாறும் பணியை செய்கின்றன. நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்காரும் போது, குறிப்பாக கால்களை மடக்கி வைத்திருக்கும் போது, சில முக்கிய நரம்புகள், உதாரணமாக பெரோனியல் நரம்பு போன்றவை அழுத்தத்தால் சிக்கிக் கொள்கின்றன. இந்த நரம்புகள் அவ்வாறு சிக்கும்போது அதன் வழியாக தகவல் பரிமாற்றம் செல்ல முடியாத நிலையில் அந்த பகுதியில் உணர்வு குறைவாகவே அல்லது இல்லாமலோ போய்விடுகின்றது. இதனால் தான் நாம் கால்கள் தூக்கமாகிவிட்டது, அங்கம் கழறுது என்கிறோம். சில நேரங்களில் சரசரவென்று உணர்த்தும் உணர்வும் வருகின்றது. இது நரம்புகள் மீண்டும் செயல்படத் தொடங்கும் போது ஏற்படக்கூடியது ஆகும். இதை தவிர்க்க நீண்ட நேரம் உட்கார வேண்டிய வேலையில் இருப்பவர்கள் அவ்வப்பொழுது எழுந்து நடக்க வேண்டும். சில எளிய கால் பயிற்சிகள் அல்லது நிலையை மாற்றுவது கூட நரம்புகளுக்கு ஓய்வு அளிக்கின்றது. ஆனால் சில சமயங்களில் அந்த உணர்வின்மை நீண்ட நேரமாக இருந்தால் அல்லது அடிக்கடி நடைபெறும் என்றால் அது ஒரு நரம்பியல் சிக்கல் அல்லது நரம்பு அழுத்தம் போன்ற பெரும் பிரச்சனையின் அறிகுறியாகவும் இருக்கலாம். எனவே தொடர்ச்சியான உணர்வின்மை தொடர்ந்து இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. இந்த உணர்வற்ற நிலை நாம் தவிர்க்க முடியாத இயற்கையான ஒன்றாகவும் இருக்கலாம்.
ஆனால் அதை கவனிக்காமல் விட்டுவிடக் கூடாது. நரம்பு சிக்கல்கள், இரத்த ஓட்ட குறைபாடு அல்லது வேறு உடல்நிலை பிரச்சனைகளுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். நிறைவாக, நம் உடலில் சிறு மாற்றங்களையும் நாம் கவனிக்க வேண்டும். அறிவியல் நமக்கு உதவுவது நம் உடலை நம்மை விட நன்றாக புரிந்து கொள்வதற்கே என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.